ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய புதிய ஆங்கில மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்குது. அதாவது 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் தாங்க. ஜோதிட ரீதியாக மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் எல்லாம் இருக்குது, நிறைய பண்டிகைகள் வர இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலைகளும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் அப்படின்றது இருக்குது. அந்த தன்மைகளுக்கு ஏற்ப பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் எல்லா கிரகங்களுமே நல்ல நிலையில தான் வந்து இருக்காங்க. இருந்தாலும் எந்த இடத்துல இருக்காங்க, எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்குமே கடகராசியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ ஆகஸ்ட் 17க்கு அப்புறமா கடகத்தில் இருந்து சிம்மராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ சிம்ம ராசிக்கு சூரியன் வரக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். ஆகஸ்ட் 17க்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றம் இருக்குது. நல்ல ஒரு பக்கபலமாக வந்து சூரியன் உங்களுக்கு இருப்பார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா, ராசி அதிபதி ராசியிலே வந்து சஞ்சரிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. அடுத்து புதன் ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசிக்கு வந்து போக போகிறாரு. அடுத்து ஆகஸ்ட் 30க்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாற்றம் பெறாரு. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதம் முழுக்க முழுக்க கன்னிராசியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த செவ்வாய் கன்னிராசியில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க இருக்கிறதுனால தொழில வளர்ச்சி, நிதி லாபம் இதெல்லாம் வந்து சாத்தியமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் அதுவும் ஆகஸ்ட் 15க்கு அப்புறமா புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து மாற போகிறாரு. ஆகஸ்ட் 15க்கு அப்புறமா குருவின் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் ஏற்படும். நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். அடுத்து சனி எப்போதும் போல தான் மீனத்திலே தான் இருக்கிறாரு. மீனத்தில் அதுவும் வக்ர நிலையில் இப்போ இருக்க போகிறாரு. ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைந்த சனீஸ்வர பகவான் நவம்பர் 27ஆம் தேதி வரைக்குமே வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ வக்ரத்தில் இருந்து பயணிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து உருவாகும். அடுத்து ராகு கேது, ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் எப்போதும் போல் சிம்மத்துலேயும் தான் இருக்க போகிறாங்க. இது ரெண்டு கிரகங்களுமே ஒரு கலவையான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த கிரக நிலைகள் தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஏற்படக்கூடியது. இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளின் மூலமாக மிகப்பெரிய யோகங்களும் உருவாக இருக்குங்க. அதாவது கஜலக்ஷ்மி ராஜயோகம், நாராயண யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல வகையான யோகங்களானது இந்த காலகட்டங்கள் உருவாக இருக்குது. இந்த யோகங்களானது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்க போகிறாங்க, அதன் மூலமாக என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப பலம் பெற்று இருக்கிறாருங்க. அதாவது நல்ல பலம் பெற்று 1 மற்றும் 2ஆம் ஸ்தானங்களில் வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தொழில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களாலையும் நீங்கள் ஆதாயத்தை வந்து அடைவீங்க. அது இல்லாமல் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா மேலோங்க ஆரம்பிக்கும். இவ்வளோதான் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருந்திருந்தாலுமே கூட, இவ்வளோ நாளாக இருந்தாலுமே கூட இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் ரொம்ப சூப்பராகவே வந்து வரவேற்கலாம். ஏன்னா உங்களுக்கு நல்லபடியாக தான் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல தாங்க கேது உங்களுக்கு 3வது வீட்டிலே தான் இருக்க போகிறாரு. ஸோ உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அப்படின்றதும் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து முதல் 15 நாட்களுக்குள்ளேயே எல்லாம் சரியாக போயிடும். ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்து வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு எண்ணங்கள் அதிகரிக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. கோவிலுக்காக நிறைய விஷயங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சி இல்லாமல் எதுவுமே வந்து நடக்காது. நமக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரே இடத்துல இருந்து அந்த வேலை நம்மக்கிட்ட வந்துடாது. ஸோ அதற்குரிய முயற்சிகள் உங்கள்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி வைக்கலாம். இல்லை எங்கேயாவது வேக்கன்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அங்கே வந்து ரெசியூம்ஸ் கொடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையாவது நீங்கள் செஞ்சு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யார் மூலியமாவது நன்மைகள் வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல வேலை இருக்குது. 10வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் சனி 10ல் இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடியவர்கள் அனைவருமே, தொழில் செய்யக்கூடிய மிதுனராசி நேயர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் மிகச் சிறப்பான நல்ல லாபத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, இவ்வளோ நாளாக உங்களுக்கு அது வந்து ரொம்ப டவுனாக இருந்தாலுமே கூட ஆகஸ்ட் பிறந்துடுச்சு அப்படின்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு நிறைய லாபம் வந்து கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களும் அப்படிதாங்க, நல்ல ஒரு ஆதாயத்தை பார்ப்பீங்க.
சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது, உங்களுக்கு பூர்வீக சொத்துலலாம் பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு, கைக்கு இன்னும் வரல, நிறைய பிரச்சனைகளோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே வந்து கிளியராக போகுது. ஸோ உங்களுக்கு இப்போது சாதகமான ஒரு தீர்ப்பானது கிடைக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு கைக்கு கிடைக்காத அந்த ஒரு விஷயம் இப்போ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே அடுத்த ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறமா 2ல் இருக்கக்கூடிய சூரியன் 3வது இடத்துக்கு வந்து போகிறாரு. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தாங்க. நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகவாதிகளை சந்திப்பீங்க. உங்களுக்கு பிடித்தமானவங்களை நீங்கள் பார்ப்பீங்க. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்களுடைய சந்திப்பு கிடைக்கும் பொழுது அவங்களுடைய ஆதரவும் அவங்க கொடுக்கக்கூடிய உதவியும் அவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், அல்லது குடும்பத்தை நல்லபடியாக நடத்துறதுக்காக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே சிறப்பாக நடத்துவதற்கு இவங்களுடைய உதவி அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். தந்தை மகனுடைய உறவு நல்லா பலப்பட ஆரம்பிக்குங்க. ஸோ இது வரைக்கும் சண்டைகளோடு இருந்திருந்தாலும் மனஸ்தாபங்களோடு இருந்தாலும் இப்போ வந்து எல்லாம் மறந்துட்டு எல்லாருமே வந்து இணையக்கூடிய நேரம். ரெண்டாவது வீட்டில் புதன் இருக்கிறாரு. ஸோ புதன் 2ல் இருக்கிறதுனால ஞாபக மறதி அப்படின்றது அப்பப்போ உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் பணம் விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயாவது எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு தேடக்கூடாது. பண மோசடி கும்பல்கிட்டலாம் நீங்கள் சிக்கிக்காதீங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை மாட்டிட்டீங்கன்னா பணத்தை நீங்கள் கண்டிப்பாக இழக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பணத்தை உங்களால் திரும்ப எடுக்கவே முடியாது. புதிய நபர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கிட்டையும் அதிகமாக உங்களுடைய சீக்ரெட்டான விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ வருது, எவ்வளோ போகுது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை எல்லாம் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ யாராக இருந்தாலும் அளவோடு வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அடுத்து நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறாரு. சகோதர சகோதரிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். அதனால் முன்கோபம் கூட உங்களுக்கு வரலாம். ஸோ கண்டிப்பாக முன்கோபத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. ராசிக்குள்ளே குரு இருக்கிறாருங்க. அதனால் வீண் ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இல்லாமல் இருக்கும். இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்லையும் கவனமாக இருக்கணும். நம்ம யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாருக்கும் பணம் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யாதீங்க. அது ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பணத்தால் நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்து ஒன்பதாவது இடத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு இருக்க போகிறாரு. இதனால் மன உளைச்சல், சங்கடம் எல்லாமே உங்களுக்கு உருவாகுங்க. ஏன் சொல்லப்போனால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் கூட உங்களுக்கு வந்து உண்டாகலாம். அதனால் மனக்குழப்பத்தை எல்லாத்தையுமே வந்து ஏற்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் தேவையில்லாத மனம் குழப்பங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தீங்க அப்படின்னா உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அடிக்கடி சண்டை வர மாதிரிலாம் இருக்கும். கண்டிப்பாக இப்படி உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது அப்படின்னா மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும்.
நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா தான் பிரச்சனைகள் வந்து எல்லாமே வந்து சரியாக போகும். அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் அதையெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாக இருக்கணும். இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளானது உங்களை பெருசாக எந்த விதமான சிக்கல்களையும் சிக்க வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எளிமையாக என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் வரக்கூடிய எல்லா கிழமைகளையும் வந்து சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலுமே கூட நீங்கள் புதன்கிழமையை சூஸ் பண்ணிக்கோங்க. புதன்கிழமையில் லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. கூடவே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முடிஞ்சால் உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இன்னும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ கட்டாயம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.